ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம், செடிகளை பார்த்துட்டு இருக்கோம். நெல்லிக்காய் செடி செழிப்பாக வந்திருக்கு. இந்த மிளகாய் செடியும் கொத்து கொத்தாக காய்கள் இருக்குது. இந்த மிளகாய் செடி பாருங்கள், சிறப்பாக இருக்குது. சப்போட்டாவில் செடி சிறப்பாக வந்திருக்கு. இந்த காய்களை பாருங்கள், எல்லாமே செழிப்பாக வந்திருக்கு. வெள்ளை செம்பருத்தியும் அழகாக மொட்டுக்களோட இருக்குது. எலுமிச்சா கண்ணும் நல்லா வந்திருக்கு. மருதாணி செடி சிறப்பாக வந்திருக்கு. இப்போ தான் ஒவ்வொரு மொட்டுக்களாக வச்சிட்ருக்கு. கொய்யாப்பழமும் குருத்துகள் விட்டு நல்லா வந்துட்டுருக்கு. எலி கடிக்கிறதுனா அணில் கடிக்கிறதுனால இந்த கொய்யாப்பழத்தை நாங்கள் கட்டி வச்சுருக்கோம். இப்படியே எல்லாமே செழிப்பாக இருக்குது. ஆனால் இந்த மருதாணி செடி பெருசாக இருக்குது பாருங்கள். ஆனால் இலைகள் எதுவுமே இல்லை. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி இருக்கலாம். இப்போ மருதாணி கைக்கு வைக்கிறதுக்குன்னு வளர்க்குறோம். அதில் இது மாதிரி இருக்கும்போது இதை பறித்து நம்ம கையில் வைக்க முடியாது. ஏன்னா மிக்சியில் அரைக்கணுமா, ஓரளவு இருந்தால் தான் மிக்சி அரைக்கும். இதை போடும்போது மிக்சி உள்ளே போய் உட்காந்துக்கும், எப்படி இதை அரைக்கும்? அப்போ இந்த மருதாணி எப்படி சிறப்பாக வளர்க்குறது, இதில் என்ன பிரச்சனை, இப்போ இது ஏன் இது வளரலை அப்படின்னா, இது நம்ம வளர்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம இவ்வளோ உயரம் வளர விட்டோம், கவாத்து பண்ணலை. கவாத்து பண்ணாதான் இந்த செடி கிளைகளாக பிரிஞ்சு பெருசாக வளரும். நம்ம கவாத்து பண்ணாதனால அங்கங்கே பாருங்கள், ஒரு இலையே இவ்வளோ பெருசாக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இவ்வளோ பெருசாக போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் கவாத்து பண்ணாததான். மொதல் இது என்ன செய்யணும்னா கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணாதான் வரும். இப்போ இங்கே இருக்கிறத இப்படி வெட்டி விட்டோம்னா இதிலிருந்து ரெண்டு ரெண்டு கிளைகள் வரும். இதை வெட்டி விட்டோம்னா இதிலிருந்து ரெண்டு வரும். இந்த பாருங்கள், ஒவ்வொன்றையும் வெட்டி விடும்போது இரண்டு இரண்டு கிளைகள் வரும். இலையை இதெல்லாம் வெட்டி விடணும். இதை வெட்டி விட்டால் தான் கிளைகளாக மாறும். இல்லைன்னா அப்படியே மேலே போயிட்டே இருக்கும். இது வெட்டி விடும்போது பழகு இது இவ்வளவு நீளமாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம இந்த பாருங்கள், எங்கே வெட்டணும்னு பாருங்கள், இங்கே வெட்டி விட்டணும், அப்போ தான் வரும். இது ஏற்கனவே மூணாக பிரிஞ்சு இருக்குது. அப்போ சின்ன சின்னதாக வெட்டி விடுங்க. இதிலிருந்து ஒரு 6 கிளைகள் வரும். இது நீளமாக போயிருக்கு பாருங்கள். இதை இந்த மேலே இருக்குது பாருங்கள். இது நீளமாக போயிருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி வெட்டி விடணும். வெட்டி விட்டால் தான் அந்த கிளைகள் வந்து நமக்கு கவாத்தா பண்ண முடியும். கவாத்து பண்ணால் தான் அந்த செடி வளரும். இல்லைன்னா கவாத்து பண்ணலைன்னா இது உயரமாக போய்கிட்டே இருக்கும். நமக்கு இதனால் எந்த பலனும் கிடையாது. முதல் செடியை கவாத்து பண்ணுங்க. இங்கே பாருங்கள், கவாத்து பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்து விட்ருங்க. இதெல்லாம் தேவையில்லை. கீழே உள்ளதெல்லாம் எடுத்து விட்ருங்க. இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் வந்து வராது, இதெல்லாம் வெட்டி விட்டுருங்க. இது மாதிரி முதல் கவாத்து பண்ணுங்க. கவாத்து பண்ண பின்னாடி இந்த மண்ணை பாருங்கள். இந்த மண்ணை கிளறுங்க. ஏன்னா சத்து குறைஞ்சிருக்கும், அதனாலே வராமல் இருக்கலாம். அப்போ இது மேம்மண்ணை எடுங்க. நல்லா கிண்டி கொஞ்சம் மேம்மண்ணை எடுங்க. ஓரளவு மேம்மண்ணை எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், செம்மண், ஆட்டு புழுக்க உள்ளே வந்து மண்புழு உரம் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது இதில் போடுங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. காய வைக்க அந்த ஆட்டு புழுக்கில் காய வச்சு போடுங்க. அப்படியே போட்டிங்கன்னா செத்து செத்து போயிடும். அதனால் நல்லா காய வச்சு போடுங்க. செம்மண்ணை செடிக்கு அவசியம் வேணும். செடிக்கு செம்மண்ணை போட்டு விடுங்க. போட்டு விட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ கவாத்து பண்ணியாச்சு, செடிக்கு அடி உரம் விட்டாச்சு. அதில் வந்து மண்புழு உரம் இருக்குது, ஆட்டுப்புழுக்கை போட்டிருக்கோம், நம்ம செம்மண்ணை போட்டிருக்கோம், மண்புழு உரம் போட்டிருக்கோம், எல்லாம் போட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இதை வந்து நம்ம அந்த தண்ணி ஊற்றணும், அடுத்து மேலே ஸ்ப்ரே பண்ணணும். என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம். வாழைப்பழத்தை நாட்டு சர்க்கரையில் கலந்து வச்சுருக்கோம். இது 10 நாள் ஆச்சு. இந்த கரைசலை நம்ம எடுக்கிறோம். இதில் அதிகளவு ஈஸ்டுகள் இருக்கும், நொதிகள் இருக்கும், ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்கும். எப்படி ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்குன்னு பாருங்கள். இதை பாருங்கள், எப்படி ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்குன்னு வச்சுக்கோம். இதில் கொஞ்சம் எடுத்து தண்ணியில் கலக்கிறோம். கலந்து இதை செடிக்கு ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் எடுக்கிறோம். இதிலிருந்து தண்ணி வர மாதிரி இருக்கிறோம். ஏன்னா நம்ம ஸ்ப்ரேயரில் ஊற்றுறதுக்கு. வடிகட்டிக்கல தீடி வடிகட்டி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதில் 1 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். இதில் ஒரு ஸ்பூனு அந்த வாழைப்பழ கரைசலை ஊற்றிருக்கோம். அது 10 நாள் ஆன கரைசல், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப ஊற்றிட வேண்டாம், செடி வெந்து போயிடும். அளவாக ஊற்றுங்க. இப்போ இந்த கரைசலை எடுத்திருக்கோம். இந்த கரைசலை நம்ம என்ன பண்ணுறோம்னா வடிகட்டி நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா ஸ்ப்ரேயரில் இது வந்து ஸ்ப்ரேயரில் வடிகட்டி எடுத்துக்கிறோம். அந்த கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், புளிப்பு வாசனை பாருங்கள். இதை வந்து நம்ம செடிக்கு ஊற்றிடலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோங்கிறத பாருங்கள். செடியில் வந்து அந்த ஜூஸ் கலந்ததை எடுத்துக்கிறோம். வாழைப்பழ ஜூஸ் கலந்ததை எடுத்துகிட்டு இப்போ நல்லா கலக்கிட்டோம். இப்போ செடிக்கு சுற்றி ஊற்றி விடுங்க. இது அதிகளவு நொதிகள் உடையது. செடிக்கு ஒரு பாதுகாப்பை தரும். செடியை சத்துக்கள் அதிகளவு கொடுத்து இலைகளை அதிகளவு வர வைக்கும். அதனால் முதல் செடிக்கு இது ஊற்றுறோம்.
அடுத்து இந்த ஸ்ப்ரேயர், அந்த வாழைப்பழ ஸ்ப்ரே, இதை செடிக்கு ஃபுல்லாக அடிச்சு விடுங்க. இந்த பாருங்கள், இது ரொம்ப சத்து இருக்குது. இது செடிகளுக்கு இலைகள் அதிகளவு வர வைக்கும். அதிகளவு நுண்ணுயிர் சத்து இருக்குது. நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இதில் அதிக அளவு இருக்குது. பாஸ்பரஸ் அதிக அளவு இருக்கிறதுனால செடிகள் கொத்து கொத்தாக பூக்கும், இலைகள் அதிக அளவு வரும். செடி ஃபுல்லாக அடிச்சு விடுங்க. இந்த பாருங்கள், இனி ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா புது துளிர் வந்துடும். இந்த செடி முழுவதும் இலைகளாக இருக்கும். நீங்கள் அதிகளவு மருதாணி எடுத்து கையில் வச்சுக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்கிற அளவுக்கு மருதாணி கிடைக்கும். இதே மாதிரி மருதாணியை கையில் வச்சு உங்கள் கை சிவக்க வாழ்த்துக்கள். மருதாணி செடி அதிகளவு இலைகள் கொடுக்க நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த பதிவு, மருதாணி பற்றிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சதா கார்டனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை வழங்கியது உங்களுடைய Satha garden. Satha garden, thank you.